படமாட கோவில் பகவற்கு ஒன்று ஈயின் நடமாட கோவில் நம்பற்கு ஆங்கு ஆகா. நடமாட கோவில் நம்பற்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவற்கு அது ஆமே. கோவில்கள் இரண்டு. ஒன்று படமாடுகின்ற கோவில், மற்றையது நடமாடுகின்ற கோவில். படமாடுகின்ற கோவில் என்பது படம் வைத்து வழிபடும் விக்கிரகங்களை கொண்ட நாம் சென்று வழிபடும் கோவில். மற்றையது இறைவன் இதயத்தில் குடியிருக்க அந்த இறைவனை தம்முள் சுமந்து நடமாடிக் கொண்டிருக்கின்ற ஜீவன்களாகிய இந்த மனிதர்கள், அதாவது நாம். இதைத்தான் இந்த திருமந்திரத்திலே திருமூலர் கூறுகின்றார். படமாட கோவில் பகவற்கு ஒன்று ஈயின் நடமாட கோவில் நம்பற்கு அது ஆகா. அதாவது நாம் படமாடுகின்ற கோவில்களிலே இந்த உலகிலே வாழுகின்ற மனிதர்கள் பசித்திருக்கும் பொழுது இறைவனுக்கு நாங்கள் அந்த காணிக்கையை செலுத்தும் பொழுது அந்த மனிதர்கள் பசியால் வாடுவார்கள், அவர்களுக்கு பசி தீராது. ஆனால் அதாவது நடமாட கோவில் நம்பற்கு ஒன்று ஈயின் படமாட கோவில் பகவற்கு அது ஆமே என்கின்றார். அதாவது நாங்கள் இந்த நடமாடிக்கொண்டிருக்கின்ற இறைவனை தாங்கி சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஏழைகளின் பசியை போக்கினால் அது நேராக சென்று இறைவனை சென்றடையும் என்று கூறுகின்றார் இந்த திருமந்திரத்தில் திருமூலர். நமது உலகியல் வாழ்க்கையிலும் கூட ஒரு தாய்க்கு நாம் ஒரு பொருளை கொடுப்பதற்கு பதிலாக தனது குழந்தைக்கு ஒரு பொருளை கொடுத்தால் அந்த தாய் தான் பெறுவதை விட பல மடங்கு சந்தோஷத்தை அந்த தாய் பெற்றுக் கொள்வாள். அதே போலத்தான் இறைவனும் தனக்கு காணிக்கை செலுத்துவதனால் நம்மீது காட்டுகின்ற கருணையை விட இறைவனின் குழந்தைகளாகிய மனிதர்களுக்கும் மற்ற உயிர்களுடைய பசிகளை நாம் தீர்த்தால் பன்மடங்கு இறைவன் நம்மீது கருணையை பொழிவார். எனவே பசித்தோர் முகம் பார்த்து நாம் வாழ்ந்தால் நமக்கு இறையருள் தானாக கிடைக்கும் என்பது முதுமொழி. அதாவது பசித்தோர் முகம்பார் இறையருள் தானாக கிட்டும் என்கின்றது. எனவே தானங்களில் சிறந்த தானம் அன்னதானம், வஸ்திர தானம், மற்றது தண்ணீர் தாகம் தீர்ப்பது, அதாவது தாக சாந்தி. எனவே இதம் அதாவது இந்த அன்னதானத்தினால் உயிர்களுடைய பசி போக்குவது, வஸ்திர தானத்தினால் அந்த உயிர்களினுடைய மானம் காக்கப்படுகின்றது, தண்ணீரினால் அவர்களுடைய தாகம் தணிக்கப்படும். எனவே இவற்றால் மனித இனம் நல்ல திருப்தியோடு சந்தோஷமாக மன நிறைவோடு நம்மை வாழ்த்தும். அவ்வாறு வாழ்த்தும் பொழுது நமது நாங்கள் கொண்டு வந்த சஞ்சித வினை, அதாவது நாங்கள் செய்கின்ற வினைகளுடைய பலம் குறைந்து நமக்கு வினைப்பயன் குறையும். அது மட்டுமல்ல, மனித இனத்துக்கு மட்டுமல்ல, சகல உயிர்கள் மீதும் கருணை காட்டி அந்த சகல உயிர்களுடைய பசியையும் போக்க வேண்டும் என்கின்றார் வள்ளலார் தனது பாடலிலே. வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் அடியிணைக்கு வாய்த்த மலர் எதுவோ, வெள்ளை நிற பூவும் அல்ல வேறெந்த மலரும் அல்ல உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்று கூறுகின்றார் வள்ளலார். எனவே நாங்கள் எங்களுடைய மனம் அன்பு நிறைந்த மனமாக இருந்து மற்ற உயிர்களுடைய துன்பத்தை தீர்க்கக்கூடிய நல்ல கருணை உள்ளம் கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், மாற வேண்டும் என்ற என்பதைத்தான் இந்த பாடலின் மூலம் வள்ளலாரும் கூறியிருக்கின்றார். ஏன் வள்ளுவர் கூட ஈகை அதிகாரத்திலே கூறுகின்றார், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் என்பது ஒரு குறள். அதாவது தவம் செய்வோர், அதாவது தவம் என்பது உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்கின்றார். அதாவது தவம் என்பது, தவம் செய்வோர் என்ன செய்வார்கள் என்றால் தங்களுக்கு வந்த பசியையும் தமக்கு வந்த துன்பத்தையும் பொறுத்து மற்றவர் உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் வாழ்வதே தவம் என்று கூறுகின்றார். அதாவது இங்கே நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், அதாவது தவம் செய்பவர்கள் தமது பசியை தாங்கிக் கொள்வார்கள் என்று கூறுகிறார்கள். எனவே இந்த கருத்தை விட மிகவும் பலமான கருத்தாக இந்த ஈகை அதிகாரத்திலே கூறப்படுகின்றது. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அதாவது தனது பசியை தாங்குபவர்கள் தவம் செய்வோர். ஆனால் அதாவது ஏழைகளுடைய பசியை மாற்றுவதை விட தவத்தினால் தமது பசியை தாங்குபவர்களுடைய வலிமை குறைவாக இருக்கும். அதாவது யாருடைய வலிமை இங்கு கூடவாக இருக்கும் என்றால், தனது பசியை தாங்குவதை விட மற்றவர்களுடைய பசியை ஆற்றுவது, அதாவது மற்றவர்களுடைய பசியை தணிப்பதே தவத்தை விட மிக பெரும் வலிமை என்று கூறுகின்றார் வள்ளுவர். இதுவே ஏதான் ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின்னென்று கூறுகின்றார். எனவே இவை எல்லாவற்றையும் நாங்கள் கருத்தில் கொண்டால், முதலிலே தானங்களிலே சிறந்த தானம் அன்னதானம், மக்கள் சேவையே மகேசன் சேவை, உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர், யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, ஒரு பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரு, இவ்வாறு பல பல பாடல்களை எத்தனையோ பெரியோர்கள் எங்களுக்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே நாம் இவற்றை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு பசித்தவர்களுக்கு அன்னத்தை இட்டால் அதை உண்டவர்களுடைய மனமும் குளிரும், இறைவனுடைய மனமும் குளிரும். எனவே நாமும் சிறப்பாக வாழலாம், மற்றவர்களும் சிறப்பாக வாழலாம். எனவே மற்ற உயிர்களை நாங்கள் அந்த உயிர்கள் மீது கருணை கொண்டு அவர்களுடைய பசியையும் மாற்றி அந்த மற்ற உயிர்களை மகிழ்வித்து நாமும் மகிழ்வோடு சந்தோஷமாக வாழ்வோமாக. இவ்வளவு நேரமும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் இந்நிகழ்வை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற உமா அவர்களுக்கும் நன்றியையும் வணக்கங்களையும் இறையருள் கிடைக்க இறைவனையும் பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.